Hi, welcome to Doctor Sherin Leon's garden. இன்றைக்கி என் தோட்டத்தில் சூப்பரான ஒரு ஃப்ரூட் பழுத்திருக்கு, அதை தான் பறிக்க போகிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃப்ரூட். எங்கள் ஊரில் இந்த கேஷ்யூ ஃப்ரூட் நல்லாவே வளரும். எங்கள் ஊர் கிளைமேட்டுக்கு இந்த கேஷ்யூ மரம் நல்லா வளரும், நிறைய காயும் தரும். நார்மலாக சம்மரில் இதில் நிறைய ஃப்ரூட் வரும். இன்றைக்கி இந்த பழம் நல்ல உயரத்தில் இருக்கிறதுனால நான் ஒரு தோட்டை வச்சு பறிக்க போகிறேன். பழத்தை ஈஸியாக பறிச்சாச்சு, இனி சாப்பிட்டு பார்க்கலாம். பச்சை கேஷ்யூவை கூட பறித்து நம்ம குழம்பெல்லாம் வைக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு.
ஸோ முந்திரி பழத்தை பறிச்சாச்சு, இனிமே சாப்பிடலாம். இது நல்லா பழுக்கலை, நான் இப்போ தான் மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக தோட்டம் வச்சு பறித்தேன். சாப்பிட்டு பார்ப்போமா? இதுதான் வந்து ஃபஸ்ட் பழம். ஸோ
கேஷ்யூ ஃப்ரூட்டோட டேஸ்ட்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் கேஷ்யூ ஃப்ரூட் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க.
ஸோ இதுதான் அதோட நட்டை நல்லா வறுத்து உடச்சி எடுக்கும்போது உள்ளே அந்த கேஷ்யூஸ் இருக்கும், அதாவது கேஷ்யூ நட். ஸோ அது ரொம்ப சுவையானது, சத்தானது. இதுதான் கேஷ்யூ.
Happy gardening.